படிக்கிறத பொறுத்தவரையிலையும் நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும், எப்படி படிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியாத மாதிரி இப்போ படிக்க ஆரம்பிச்சவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஒண்ணுமே விஷயம் கிடையாது. என்னன்னாக்கா இந்த படிக்கிறதுன்னு ஃபீல்டுக்குள்ளார வந்துட்டோம்னா இந்த ஃபீல்டை விட்டுட்டு நம்ம போகக்கூடாது. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கண்டிப்பா நான் வேலையை வாங்கிட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கணும் நமக்குள்ளார. இப்போ இங்க படிச்சு வேலை வாங்கின அத்தனை பேருமே எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாம வேலை வாங்கினவங்க இல்ல. அவங்க அவங்கள தனிப்பட்ட முறையில கேட்கும்பொழுது அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அப்ப எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தான் நமக்கும். அவங்களால முடியுதுன்னா நம்மளாலேயும் நிச்சயமா முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை மனசுல நிச்சயமா இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். ஸ்கூல் டேஸ்ல படிச்ச புக்கை தான் நம்ம இங்கேயும் வந்து எக்ஸாமுக்கு திரும்ப படிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஸ்கூல் டேஸ்ல படிக்கிறதுக்கும் இங்க படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஸ்கூல் டேஸ்ல இப்போ தமிழ் எக்ஸாம்னா அதுக்கு முதல் நாள் நைட்டு உட்காந்து அந்த தமிழ் புக்கு ஃபுல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ணா கூட அந்த மறுநாள் எக்ஸாம்ல போயிட்டு பாஸ் ஆயிடுவோம். ஆனா இந்த இந்த எக்ஸாம்ல பார்த்தோன்னா எவ்வளோ புக் இருக்கு, அங்க படிச்ச ஸ்கூல் புக் தான் அப்படின்னாலும் அங்க நம்ம மனப்பாடம் பண்ண எக்ஸாமுக்கு இங்க புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், கேட்குற கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு நீங்க படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறது தெளிவா படிங்க, திரும்ப திரும்ப படிங்க, நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம என்னதான் படிச்சாலுமே டெஸ்ட் ப்ராக்டிஸ் தான் ரொம்ப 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 முக்கியமானது. நான் இப்போ எக்ஸாமுக்கு எக்ஸாம் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுலேருந்து எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. நான் எக்ஸாம் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் வரையிலையுமே புக்கை தொடவே இல்லை. அப்போ திரும்ப வந்து லாஸ்ட் ஒரு மாசத்துல தான் நான் ரிவிஷன் பண்ணி இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணேன். அப்போ எனக்கு எது உதவியாக இருந்துச்சுன்னா நான் ஏற்கனவே அட்டன் பண்ண அந்த டெஸ்ட்டு தான் எனக்கு எக்ஸாமுக்கு போயிட்டு அந்த கொஷின் அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ படிக்கிறதே தெளிவாக படிங்க, திரும்ப திரும்ப படிங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்க, குரூப் டிஸ்கஷன் பண்ணி படிங்க. ஒரு ஒரு டைலாகே இருக்கு என்ன அப்படின்னா, ஒரு போட்டித் தேர்வுக்கு பல முறை படித்தவன் பல தேர்வுகளை படிக்காமலே எழுதுகிறான், ஒரு தேர்வுக்கு பல முறை படிக்காதவன் பல தேர்வுகளுக்கு படித்து கொண்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாருமே மனசுல ஒரு தன்னம்பிக்கை வச்சுட்டு ஒரு பாடத்தை தெளிவா படிங்க, திரும்ப திரும்ப படிங்க. Thank you.